Hi, happy new year. எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஹாப்பி newyear கொண்டாடலாம் வாங்க.
வணக்கம் மக்களே, welcome back to N L Home Foods. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நாங்க என்எல் ஹோம் ஃபுட்ஸ்ல என்னென்ன ஃபுட்டு செய்யறோன்றது உங்களுக்கு ஒரு வீடியோவா காமிக்கிறோம். அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் சிக்கன் தொக்குக்கு வெங்காயம் வதக்கிக்கின்னு இருக்கிறேங்க. எங்களாண்ட வாங்கினாக்கா சூப்பராக இருக்கும். எல்லாரும் வாங்க, வயிற்றுட்ட சாப்பிட்டு போகலாம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு மாதுளம்பழம் ரசம்.
மாதுளப்பழ ரசமா?
ஆமாம்,
ஆரோக்கியமான ரசமா?
ஆரோக்கியமான ரசம்.
ஹலோ, வணக்கம் மக்களே, ஹாப்பி newyear.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ மீன் குழம்பு தாளிச்சிட்டு இருக்கேன்.
ரைஸ் வந்து சில பேர் குழஞ்ச சாப்பாடு கேட்பாங்க, சில பேர் வந்து வரவரியாக கேட்பாங்க. ஸோ அவங்க அவங்களுக்கு நாங்கள் தனித்தனியாக வந்து ரைஸ் வடிச்சு விடுவோம். ஒரு கரண்டி எக்ஸ்ட்ரா ஊற்றுமா, ரெண்டு கரண்டி எக்ஸ்ட்ரா ஊற்றுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கஸ்டமருக்கு எக்ஸ்ட்ரா குழம்பு. ரெகுலர் வாங்குற கஸ்டமருக்கு நாங்கள் இந்த பாக்ஸஸில் கொடுக்குறோம். இன்கேஸ் ரேராக வாங்குறாங்க, என்னைக்காவது ஒரு நாள் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து டிஸ்போசபிள் பேக்கிங், அது வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண டிஸ்போசபிள் பேக்கிங்கில் தான் கொடுப்போம். அதே மாதிரி நாங்கள் தனியாக ஒரு ஷாப்க்கு கொடுக்குறோம், அது வந்து பல்க் ஆர்டர். அதுவும் வந்து அவங்க ரெக்வஸ்ட் படி நாங்கள் டிஸ்போசபிள் பேக்கிங்கில் கொடுக்குறோம்.
Happy New Year two thousand twenty-five. May all wishing you for a good health and wealth and happiness. நல்லா வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க, எங்ககிட்ட வாங்கி சாப்பிடுங்க. இப்போ நான் பண்ணுற ரெசிபி வந்து karupuulluthu halwa. அது எப்படி பண்ணுறதுன்றது பார்க்கலாம். நீயே சொல்லிடு.
இது வந்து ஷார்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டீங்கன்னா கஸ்டமர்ஸ் யாருன்னா செய்யணும்னா கூட செஞ்சு பார்ப்பாங்க. ஷார்ட்டாக ஒரு இது ரெசிபி சொல்லிவிடு.
நம்ம கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுறோம். இதில் நாட்டு சர்க்கரை, அப்புறம் எள்ளு யூஸ் பண்ணுவோம், பாதாம், முந்திரி, ஆயிலு ப்ளஸ் கீ, இதுதான் நம்ம யூஸ் பண்ணுறது. இது வந்து கருப்பு உளுந்து எள்ளும் நல்லா வந்து வறுத்துட்டு அடி பிடிக்காமல் சிம்லியே வச்சு நல்லா வறுத்துட்டு அது ஒரு அரோமா ஸ்மெல் வரும். அது வந்தவுடனே நம்ம நல்லா அரைச்சிட்டு, அரைச்சதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா கரைச்சிடணும். கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுலேயே நாட்டு சர்க்கரை, வெல்லம், உங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரி அதை மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். இதில் கிண்டுறது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். கிண்ட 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 இருக்க பதம் வரும்போது ஆயிலு கீயும் மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. halwa பதம் வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரியும் திராட்சையும் வறுத்து அதில் போடணும். அவ்வளோதான். ஏலக்காய் தட்டி போட்டுருங்க. Halwa ரெடி. நான் ஃபினிஷிங் ஸ்டேஜ் காமிக்கிறேன். இன்பிட்வீன் நடுவுலையும் எப்படி இருக்குன்றதும் காமிக்கிறேன். நான்
மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஃபிஷ் எடுத்து போட்டுட்ருக்காங்க பாருங்கள். சங்கரா மீன் குழம்பு தான்.
தெரிஞ்சது. ஆ இப்போ கரெக்டாக இருக்கு.
அம்மா என்ன ஊற்றிட்டு இருக்கீங்க?
சிக்கன் குழம்பு என் கஸ்டமர் பசங்களுக்கு, கடை பசங்களுக்கு.
யாருக்கு? கடை பசங்களுக்குல்ல? ஓகே, இன்றைக்கி அவங்களுக்கு சிக்கன் குழம்பு.
அப்புறம் மீன் குழம்பு இருக்குது, சிக்கன் வறுத்தது இருக்குது, காலிஃப்ளவர் இருக்குது, எல்லாமே நாங்கள் உணவு.
இருங்க நான்.
இப்போ இன்னும் நிறைய பொருளுங்க வரும். என்னது கோலா உருண்டை, கருப்பு உளுந்து லட்டு, கருப்பு உளுந்து halwa, கோலா உருண்டை, கத்திரிக்காய் மலாயி, அப்புறம் வடை. மீன் குழம்பு பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. நானே டேஸ்ட் பண்ணுறேன். இந்த பாரு, நான் டேஸ்ட் பண்ணிட்டு தான் பசங்களுக்கு எல்லாருக்குமே கொடுப்பேன். சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நான் அனுப்பட்டுமா? நீங்கள் அட்ரஸ் கொடுங்க, நான் அனுப்புகிறேன்.
ஆ.
karupuulluthu டேஸ்ட் பண்றீங்களா? halwa.
குடுமா குடு.
சேசாமா தான் எல்லாத்தையும் இங்கே டேஸ்ட் பார்த்து சொல்லுவாங்க.
அமிர்த மாதிரி இருக்குதுமா. உங்களுக்கும் நாங்கள் அனுப்பி வைக்கட்டுமா? நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. நாங்கள் உங்களுக்கும் செஞ்சு தரது ரெடியாக இருக்கிறோம். பார்த்ததுக்கு நன்றி. இன்னொரு முறை வீடியோவுக்கு நம்ம சந்திக்கலாம். ஹாப்பி பொங்கலுக்கு சந்திக்கலாம்.